இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில வருட ராசி பலன்கள். மகர ராசி விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி வாகை சூடும் மகர ராசி அன்பர்களே, பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் மகர ராசிக்கு கிரக சஞ்சார நிலைகளினால் உருவாகப் போகும் பலன்களைப் பற்றி விரிவாக பார்ப்போம். பலன்கள். குடும்பத்தில் சுபகாரிய எண்ணங்கள் சாதகமாகும். அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். பண வரவுகள் தேவைக்கு ஏற்ப சாதகமாக இருக்கும். சேமிப்பு குறித்த செயல்களில் கவனத்துடன் இருக்கவும். மனதளவில் சிறு சிறு சலனங்கள் தோன்றி மறையும். நண்பர்களின் சந்திப்பு மனதளவில சில மாற்றத்தை தரும். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். மறைமுக எதிர்ப்புகள் ஓரளவு குறையும். சமூகத்தில் பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். மனை வாங்கும் விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்கள் தகுந்த ஆலோசனை பெற்று செயல்படவும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். புனித யாத்திரை குறித்த எண்ணம் மேம்படும். உறவுகளிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். உத்தியோகஸ்திரர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் ஏற்படும். புதிய முயற்சிகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் அமையும். பயணங்கள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் நட்புகளும் அறிமுகங்களும் கிடைக்கும். வருவாயில் சில நேரங்களில் இழுபறிகள் உண்டாகும். வியாபாரிகள் வியாபாரத்தின் கிளைகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மறைமுகமாக இருந்து வந்த தடைகளை வெற்றி கொள்வீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய சில புரிதல்கள் அதிகரிக்கும். பத்திர விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். விவேகமான பேச்சுக்கள் வாடிக்கையாளர்களிடத்தில் நன்மதிப்பை பெற்றுத்தரும். பெண்கள் பெண்கள் தங்கள் மனதில் இருக்கும் கருத்துக்களை வெளிப்படுத்தும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். பிடிவாத போக்கினை தளர்த்திக் கொள்வது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். விளையாட்டுத் துறைகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். பயணம் சார்ந்த விஷயங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்துச் செல்வது நல்லது. சஞ்சலமான சில சிந்தனைகளால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் திறமையுடன் செயல்பட்டு நினைத்ததை முடித்துக் கொள்வீர்கள். வருமான வாய்ப்புகள் முயற்சிக்கு ஏற்ப அதிகரிக்கும். வெளிவட்டத்தில் செல்வாக்குகள் உயரும். தடையாக இருந்தவர்களால் ஆதாயமான பலன்கள் ஏற்படும். நண்பர்கள் வழியில் மறைமுகமான ஆதரவுகள் கிடைக்கும். கலைஞர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள் சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவது நன்மை தரும்.
வீராப்பான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். வரவுகளில் இருந்த ஏற்ற இறக்கங்கள் மறையும். முயற்சிக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் மாணவர்கள் கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் செல்வார்கள். ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை படிப்பது நல்லது. நண்பர்களின் ஒத்துழைப்பும் ஆலோசனையும் சில மாற்றத்தை உருவாக்கும். ஆராய்ச்சி கல்விகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். நன்மைகள். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில தன வரவுகளால் கையிருப்புகள் மேம்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். கவனம். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மகர ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வு வேண்டும். குழந்தைகளிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வழிபாடுகள். ஞாயிற்றுக்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை தீபமேற்றி வழிபாடு செய்து வர நினைத்த காரியங்கள் கைகூடும்.